இது மிகப்பெரிய ஒரு கலாச்சார சீரழிவுன்னு சொல்றதை விட அந்த சமூகத்தோட ஆஹ் கடந்த கால பண்பாடு பாரம்பரியங்கள்லாம் அடிப்படி அடிபட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகுது. இதை ஹீரோயிசமா நினைக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதே ரவுடிசம் பாதைக்கு போறாங்க. அதுதான் காரணம், அடிப்படை அதுதான்.
ஒரு சில இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட பிறந்த நாளுக்கு இந்த கே கத்தியோட போஸ்ட் கொடுக்கறது, ஒரு சில மிரட்டுற மாதிரியான பச்சை இலக்குகள் பேசுறது, இன்ஸ்டாவில் பிரபலமாக வேற என்னென்னவோ பேசி வர்றது. அதில் அது கூட பார்த்தீங்கன்னா ராஜா என்பவரை வந்து காவல்துறை அவரை அழைச்சி ஒரு திருக்குறளை பேச வச்சு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்து அவரை அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அவர் சில அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில குற்ற பின்னணி இருக்குதான் சொன்னாங்க. ஆனால் அந்த கள நிலவரத்தில் இதான் உண்மையா?
இல்லை, நீங்க அந்த தூத்துக்குடியை சேர்ந்த தம்பி ராஜா விஷயத்தை மட்டும் நீங்க சொல்றீங்க.
ராஜா.
அதுவாது பிறந்தநாள் ஃபங்க்ஷன்ல கொண்டாடுறாங்க, கத்தி வச்சு வெட்டுறாங்க கேட்க அப்படிங்கிற மாதிரியான. இன்னைக்கு காவல்துறை ஒரு குற்ற வழக்குல கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. அதாவது கொலை குற்றவாளிகளை ஒரு மனிதாபிமானம் இல்லாம எந்த வன்முறையும் எந்த உரிமையும் மீட்டு தராது. இது வந்து வெளிப்படையா சொல்றதுக்குன்னா. ஆனா கொலை குற்றங்கள்ல ஈடுபட்ட ஒரு குற்றவாளிகளை கைது பண்ணி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி கொண்டு போகும்போது கூட அதையும் வீடியோ எடுத்து அதை வந்து தலைவர்களா ஏதோ சுதந்திர போராட்ட தியாகிகளை கொண்டாடு கொண்டாடுகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டாகிராம்ல வந்து அதை கொண்டு வராங்க. அதுதான் இந்த இளைஞர்கள் மனசுல வழக்கெடுத்தாதான் இந்த வரலாறு படைக்க முடியும், சமுதாயத்துல தலைவராக முடியுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குறாங்க. எல்லா சமூகத்துல இருக்கக்கூடிய தலைவர்களும் தன்னோட சமூகம் சார்ந்த சிந்தனையை மக்களுக்கு வந்து ஆஹ் கொண்டு போகணும். என்னன்னா நம்ம சமூகம் எப்படி இருந்துச்சு, அதை தன்னோட கடந்த காலங்கள் என்ன, அதுக்காக நம்ம மக்கள் முன்னோர்கள் எவ்வளோ போராடுறாங்க, அதை எந்த வழியில போராடினாங்க அப்படிங்கிற வரலாறு தெரிஞ்சு அந்த தலைவர்களும் செயல்படணும். அது மட்டும் இல்லாம பின்னாடி கொடி பிடிக்கக்கூடிய இளைஞர்களும் அதை தெரிஞ்சுக்கணும்.